வானம் மெலிதாக மேகங்களால் மூடப்பட்டுள்ளது. தெருவில் பசுமையான கிளிகள் சத்தம் மட்டும் ஒளிருகின்றன. மாயா, இருபத்தைந்து வயது பெண்மணி, சாதாரண உடையுடன் வேலை முடிந்து வீடு திரும்புகிறாள். தனிமையில் நடந்து கொண்டிருக்கிறாள். அப்பொழுது தூரத்தில் ஒரு சத்தம் கேட்கிறது. தயவு செய்து எனக்கு உதவுங்க. மாயா உடனே திகைக்கிறாள். தன்னிடமிருந்து சுமார் முப்பது மீட்டர் தூரத்தில் ஒரு பாழடைந்த இடத்தில் ஒரு மூதாட்டி தவிக்கிறாள். ஒரு ஆண் மூதாட்டியை பிடித்து தாக்க முயல்கிறான். அவன் கையில் கத்தியும் இருக்கிறது. கண்ணில் கோபமும் மனதில் குரோதமும் தெரிகிறது. மாயா சிறிதும் தயங்காமல் வேகமாக ஓடிச் சென்று மூதாட்டியை காப்பாற்ற முயற்சிக்கிறாள். மாயா கத்திக்கொண்டு, அவங்களை விடு, நான் போலீஸ்க்கு கால் பண்றேன். ஆண் சற்றும் பிசகாமல் மூதாட்டியை விட்டு மாயாவின் மேல் திரும்புகிறான். மாயா போராடுகிறாள். ஆனால் சண்டையின் நடுவே திடீரென அந்த ஆணின் கத்தி தவறாக மாயாவின் வயிற்றில் பதிகிறது. மாயா கீழே விழுகிறாள். அவள் கண்களில் வலி, ஆச்சரியம் மற்றும் குழப்பம். மூதாட்டி கதறுகிறாள், கண்களில் கண்ணீர். அந்த பாவியான மனிதன் ஓடி செல்லுகிறார். இருளின் உள்ளே மறைந்து விடுகிறான். காட்சி முடிவில் மாயா துக்கமாக விழும் தருணம். அவளது பார்வையில் அந்த மூதாட்டியின் முகம் தெரிகிறது. அந்த இரவு அவளது வாழ்க்கையின் முடிவாக மாறுகிறது. மாயா அச்சமடைந்த முகத்துடன் திடீரென விழித்துக் கொள்கிறாள். மூச்சு திணறியபடி படுக்கையிலிருந்து எழுந்து உட்காருகிறாள். மாயா மனதிலேயே, நான் இறந்தேனே, இப்போ உயிருடன் இருக்கிறேன். இது கனவா? அவள் உடலை தடவி பார்க்கிறாள். காயம் எதுவும் இல்லை. அவள் நினைவில் இன்னும் அந்த இரவு காட்சிகள், மூதாட்டி, கத்தி, ரத்தம். நாளைய தொடக்கம் போல தோன்றுகிறது. ஆனால் அந்த same dress, same day. Maya வெளியே சென்று நடக்கிறாள். அதே தெரு, அதே நேரம். மாயாவின் உள்ள சிந்தனை, இது தேஜாவு மாதிரி, ஆனா இது கனவா? இல்ல நான் உயிரோட திரும்பிட்டேனா? மறுபடியும் கேட்கிறது, உதவுங்க யாராவது. மாயா பதட்டத்துடன் அங்கு பார்ப்பாள். அந்த மூதாட்டி மீண்டும் அதேபடி தவிக்கிறாள். அந்த ஆண், சேம் டிரெஸ், சேம் ஆங்கர், அவளை தாக்கப் போகிறார். மாயா மறுபடியும் ஓடுகிறாள். அவளுக்கு தெரியும், இது நடந்ததுதான். அதுவும் இதே மாதிரி. மீண்டும் அது சண்டையா மாறுகிறது. மாயா தைரியமாக தாக்குகிறாள். ஆனால் அந்த சண்டையின் நடுவே மீண்டும் கத்தி தற்செயலா அவளை கீறுகிறது. மாயா விழுகிறாள். இந்த முறை அவளுக்குள் ஒரு உணர்வு, இது மீண்டும் நடந்துடுச்சா? மாயா மீண்டும் அந்த இருளுக்குள் சுருண்டு விடுகிறாள். மாயா மூன்றாவது முறையாக தூக்கத்திலிருந்து விழிக்கிறாள். இந்த முறை அவளுக்குள் சோர்வு இல்லை, நிச்சயமான புரிதல். மாயா உள் சிந்தனையில், இது ஒரு time loop, இதை முடிக்க ஒரு வழி தேடணும். அதை கண்டுபிடிக்கிறேன். அவள் வெளியே செல்கிறாள். அதே தெரு, அதே நேரம். மூதாட்டி மீண்டும் கத்துகிறாள். மாயா ஓடுகிறாள். மாயா பார்வையில் தீர்மானம். இந்த முறை நான் ஒரு தடயத்தை கண்டுபிடிக்கப் போகிறேன். இந்த முறை கொஞ்சம் ஸ்மார்ட்டாக செயல்படுகிறாள். மூதாட்டி ஹேண்ட்பேக் கீழே விழுகிறது.
அந்த பேக்ல சில சின்ன விஷயங்கள் சிதறுகிறது. ஒரு சின்ன மடிப்பு பேப்பர் மாயாவின் கண்ணில் படுகிறது. அவள் அதை எடுத்து பார்க்கிறாள். அனந்த் இல்லம், பழைய மவுண்ட் ரோடு, வீடு எண் பதினான்கு. மாயா ஒரு நொடிக்கு அதிர்ச்சி அடைகிறாள். மாயா உள் சிந்தனையில், இது யாரோட வீட்டு முகவரி? ஏன் இந்த மூதாட்டி கிட்ட இது இருக்கு? அந்த நேரமே சண்டை ஆரம்பிக்கிறது. மாயா அந்த பேப்பரை வேகமா ஜீன்ஸுக்குள்ள வைச்சு மீண்டும் சண்டையில ஈடுபடுகிறாள். ஆனால் சண்டை இன்டென்ஸ் ஆ போகும் நேரம் அதே தவறான குத்து. மாயா மீண்டும் காயமடைந்து கீழே விழுகிறாள். மாயாவின் முகம் பளிச்சென்று வெண்மைப்பட்டிருந்தாலும் அவளது உதடுகள் மெதுவாக ஏதோ சொல்வது போல் அசைந்து கொண்டிருந்தன. அனந்த் இல்லம், அதுதான் தடயம். மாயா மீண்டும் விழிக்கிறாள். இந்த முறை அவளுக்கு பயம் இல்லை. அந்த முகவரி இப்போது நினைவில் மின்னியது. அனந்த் இல்லம், பழைய மவுண்ட் ரோடு, வீடு எண் பதினான்கு. மூதாட்டியையும் காப்பாத்தணும். ஆனா இந்த லூப்பை நிறுத்த என்னால மட்டும் முடியாது. அந்த வீட்டுக்குப் போய்தான் நான் சத்தியம் கண்டுபிடிக்க வேண்டும். மாயா நேராக அந்த வீட்டு முகவரிக்கு பயணமாகிறாள். அனந்த் இல்லம் ஒரு பழைய பாழடைந்த வீடு. தாழ்வு வாயில் பூட்டு இல்லை. மாயா கதவை திறக்கிறாள். உள்நோக்கி பயத்தோடு நுழைகிறாள். வீடு நிறைய தூசி. அவள் மெதுவாக சுற்றி பார்க்கிறாள். ஒரு டிரார் ஐ திறக்கிறாள். உள்ளே ஒரு பழைய லெட்டர். அதிலேயே அவள் பெயர். அவள் அதை படிக்க ஆரம்பிக்கிறாள். மாயா, உன் வரவு எனக்கு தெரியும். நீ இந்த வீட்டுக்குள் நிச்சயம் வருவாய். நாம எப்படி இந்த லூப்புல சிக்கிக்கிட்டோம் என எனக்கும் தெரியலை. ஆனா இது நீதான் முடிக்க வேண்டும். மாயா ஷாக்காகிறாள். அவள் கை நடுங்கின. சுவரில் ஒரு பழைய போட்டோ ஃப்ரேம். அதில் ஒரு சிறுமியின் புகைப்படம். அது மாயா குழந்தை வயதில். இது என்ன குழந்தை படம்? இங்கே எப்படி? அந்த நேரத்தில் கதவு மெதுவாக திறக்கிறது. மாயா மெதுவாக திரும்புகிறாள். அந்த கதவின் பக்கத்தில் ஒரு நிழல். அந்த மூதாட்டி அமைதியாக நிற்கிறார். மாயா அசையாமல் நின்றாள். கண்கள் பெரிதாக வியப்பில் நீண்டன. உதடுகள் மெதுவாக நடுங்கின. இது ஒரு முடிவு இல்லை, மற்றொரு தொடருக்கான ஆரம்பம். உங்களுக்கும் இப்படியான உணர்வு கொடுத்த அல்லது நினைவில் நிலைத்து இருக்கும் கதைகள் இருக்கா? அப்படி இருந்தா அந்த கதையை கமெண்ட்ல எழுதுங்க. நாங்க அதை ஒரு அழகான காட்சி வடிவத்தில் உருவாக்கி கதை சொல்லில் பத்திரப்படுத்துவோம். இன்னும் பல கதைகள் உங்களுக்காக விரைவில். நன்றி. இந்த கதையை பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கதை சொல்க்கு Subscribe பண்ணுங்க. இன்னும் பல கதைகள் உங்களுக்காக விரைவில். நன்றி.